ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையோ ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களையோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சுவாரஸ்யமாக கடகராசினியர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு விளக்கமாக என்ன பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆக்சுவலி ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அப்புறம் அறிவியல் ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குது. அதனாலேயே இந்த மாதம் அந்த மாதிரி குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் பிறந்த ஏழாம் நாளே ஒரு முக்கியமான சம்பவம் வானத்தில் நடந்தது. அது என்னன்னா இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. ஸோ செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு முழு சந்திர கிரகணம் நடைபெற்றது. அதுவும் இந்திய நேரப்படி இரவில் நடந்ததுனால இந்த கிரகணத்தை பார்க்க முடிந்தது. ஸோ இந்த கிரகணத்துடைய சூத காலமே இன்னும் முடியல. இதுக்குள்ளே அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. அடுத்தது என்ன சந்திர கிரகணமா அப்படின்னு கேட்டிங்களா? அடுத்தது நடக்கிறது சந்திர கிரகணம் கிடையாது. இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணம் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அது என்னைக்கு நடக்க போகுதுன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்க போகுது. அந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை. ஏன்னா புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை. அந்த நாள் அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் வந்து சூரியன் கன்னிராசியில் இருக்கும்போது நிகழக்கூடிய ஒரு கிரகணம். இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடகம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதே போல் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, சூதகாலம் இருக்கா இல்லையா, இந்த கிரகணத்தின் போது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தாள்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் வந்து நூற்றாண்டில் நீண்ட கிரகணமாக நடைபெறும் மாதிரி இருக்குதுன்னு குறிப்பிடப்படுது. அதனால் இதை மட்டும் செய்திடாதீங்க என்பது ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சில தாள்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நூற்றி இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கு. ஸோ இந்த கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் கூறப்பட்டது. இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்கள் அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்களை பெற முடியும். ஸோ அந்த அதிசயமான பலன்கள் பெறக்கூடியதை தான் இந்த வீடியோவில் வந்து எப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கிரகணங்கிறது ஒரு வருடத்திற்கு ஐந்து அல்லது ஆறு முறை நிகழக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டும் மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில் நிகழ்வது உண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியது என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இது நூற்றி இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கு. வழக்கமாக கிரகணங்கள் ஒன்று முதல் மூன்று நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகம் சுமார் ஆறு நிமிடம் இருபத்தி மூணு வினாடிகள் வரை நீடிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க. இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் மிக நீளமான கிரகணம் இதுதானா. இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது, ஆனால் தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் வந்து Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen, Somalia போன்ற நாடுகளில் தெரியும். தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளிலும் இந்த கிரகணமானது தெரியும். ஆறு நிமிடங்கள் இருபத்தி மூணு வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு பத்து ஐம்பத்தொம்போது மணி முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு இருபத்தி மூணு மணிக்குள் நிகழ்ந்து முடியும். இதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டில் இது போன்ற நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இதற்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலாவது ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழப்போகுது. ஸோ இந்தியாவில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது, இரவு நேரத்தில் நடக்கிறதுனால. ஸோ இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது செய்ய வேண்டியது என்னென்னா தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் என்று கூறப்படுது. எனவே தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது கிரகணத்தின் போது நல்லது. அப்புறம் ரெண்டாவது மௌனம் காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். அப்புறம் மூணாவது ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் ஈடுபடணும். வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்யணும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஜபம் செய்கிறது, மௌனம் காக்கிறது, அதுக்கப்புறம் தியானம் செய்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்திடுங்க. அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறது பார்த்திங்கன்னா, சுபகாரியங்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டாம். திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல.
அப்புறம் மூணாவது, சிலைகளை தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும், கோவில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த கிரகணம் வந்து நிகழக்கூடியதை பற்றி சமூக வலைத்தளங்களில் உலகம் முழுவதும் தாள்கள் பரவிட்டு வருது. இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழக்கூடியது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண தாள்களை தெளிவாக உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிரகணத்திலிருந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடின உழைப்பில் சஸ்திரமான வளர்ச்சியை பெறக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து எதிலும் முன்னேற்றங்களானது காணப்படும். இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். ஸோ வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அதை மட்டும் தயவு செய்து கட்டுப்பாட்டோடு வைத்துக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது நன்மை தரும். அப்புறம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகைச்சிக்க வேண்டாம். மெயினாக யாரையும் இந்த டைம் நம்ப வேண்டாம். யாரை நம்பினாலும் அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ இவங்களை நம்பி ஒரு காரியம் பண்ணி அவங்கள்ட்ட வந்து தோத்துட்டு திரும்ப இன்னொருத்தரை நம்பி இன்னொருத்தர்கிட்ட தோத்துட்டு இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதனால் யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை ஏற்படும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மெயினாக எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படலாம். அதனால் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். குடும்பம் பற்றிய கவலைகள் ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வையால் அவை நீங்குவதோடு உடல் ஆரோக்கியமும் அடையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் மெயினாக பக்தி உண்டாகும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்கள் படிப்பது, தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டைம் இந்த கிரகண தோஷம் நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஆதி பராசக்தி வணங்கி வருவது. இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும், மனதிடம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் கடக ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ கடக ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கான பலனோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.